ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
நாங்கள் வந்து எப்போதுமே சட்டப்பிரகாரம் தான் நடந்துக்குவோம், நியாயப்பிரகாரம் தான் நடந்துக்குவோம் அப்படின்னு எப்போதுமே மாறுதட்டிட்டு இருக்கிறதுல அது இந்தியாவிலேயே வந்து நாங்கள் தான் எல்லாமே, எங்களுக்கு தெரியாத சட்டமே கிடையாது, அரசியல் அமைப்பு எங்களுடைய பாக்கெட்டில் அப்படின்னு பேசக்கூடிய ஒரே அரசு எதுன்னா திராவிட முன்னேற்ற கழகம். 2021லிருந்து 2026 வரலும் இப்போ எந்த 5 வருஷத்துக்கு யார் முதலமைச்சர்னு எல்லாத்துக்கும் தெரியல. யாரும் அந்த அளவுக்கு வந்து மூளை இல்லாமல் இருக்கக்கூடிய யாருமே இல்லையே. அப்படி இருக்கிற போது இந்த செயல்பாடு திராவிட முன்னேற்ற கழக அரசு தெரிந்தே வந்து இதையுமே ஒரு விளம்பரமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. மக்கள் வரவேற்கிறதுங்கிறது வேற, தவறான அதாவது வந்து யார் கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு கண்டிப்பா கோர்ட் அவமதிக்கிறது இல்லை, அதுக்கு வந்து கண்டிப்பா கோர்ட் அவமதிக்கிறது எத்தனை தடவை இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து தலைமை நீதிபதி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் செக்ரட்டரி கூப்பிட்டு வார்னிங் பண்ணி கை கட்டிட்டு நின்னாங்கல்ல.
ஏன்னா இதை கோர்ட் அவமதிக்கிற மாதிரி தானே.
அப்பா 8000 கோடி சேர்த்து வச்சுட்டு போயிட்டாரு. அதை 16,000 கோடி எப்படி பண்றதுங்கிறது தான் இந்த குடும்பம் செயல்பட்டு இருக்குது ஒழிய மக்களுக்கான அரசு கிடையாது. அதனாலதான் வந்து எல்லா இடத்துலையும் குற்ற செயல்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது. அரசாங்கம் கண்டிப்பாக வெளிப்படைத்தன்மையோட வந்து தன்னுடைய வெப்சைட்ல அப்லோடு பண்ணி வைக்க வேண்டியது தன்னுடைய கடமை. அதுல தவறுகள் இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்து கேள்வி கேட்கின்ற உரிமை இருக்கிறது. செயலற்ற அரசு. இப்ப முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னே தெரியல, துணை முதல்வர் என்ன பண்றாருன்னு தெரியல.
கண்டிப்பா.
அவங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனி டிபார்ட்மெண்ட்டை நிர்வகிக்கிறாங்க, எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நிர்வகிக்கிறாங்கன்னு தெரியல.
சேகர் பாபு ஏன் ஜெயிலுக்கு போவாருன்னு சொல்றீங்க, என்ன காரணம்?
ஏன்னா என்னங்க ஊரே தெரியுதா, உலகத்துக்கே தெரியுதுங்க.
அவரும் அறநிலைத்துறையில
நீங்க வேற இந்த கேள்வி கேட்கறீங்க. ஒவ்வொரு மக்களும்
கும்பாபிஷேகம் பண்றாரு, கோயிலுக்கான நலத்திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்காரு.
பணத்தையெல்லாம் எடுத்துறாங்களே, எவ்வளவு பணம் வந்தது கணக்கு காட்டு. கோர்ட்ல ஒரு செயல் நடந்ததுன்னா உடனுடைய ஜாதி அடிப்படையில் நடந்துருச்சு, மதம் அடிப்படையில் நடந்துருச்சு, உடனடியாக வந்து ப்ரெஷர்ல பண்ணிட்டாங்க, மக்கள் மத்தியில வந்து ஒரு தவறான செய்தி வந்து பரப்புறது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுகவை சார்ந்த உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் VN Subramanian அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நம்ம சேனல்ல ஏற்கனவே நீங்க ஒரு விஷயம் பேசியிருந்தீங்க, இந்த உங்களுடன் ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு வந்துருச்சு. அந்த ஸ்டாலின்ங்கிற பெயர் வந்து கூடாது அப்படின்னு தமிழகம் சொல்லியிருக்கு. ஆனா அதற்கு முக்கியமாக ஒரு அமைச்சர் கேள்வி கேட்டிருக்காரு, ஏன் அம்மா குடிநீர் அம்மா உணவகம்னு பேர் வைக்கலையா நீங்க அப்படின்னு.
அதில் நீங்கள் அதாவது ஏற்கனவே இதை வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறது வந்து பேசியிருக்கோம். ஆனால் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு நாங்கள் வந்து எப்போதுமே சட்டப்பிரகாரம் தான் நடந்துக்குவோம், நியாயப்பிரகாரம் தான் நடந்துக்குவோம் அப்படின்னு எப்போதுமே மாறுதட்டிகிட்டு இருக்கிறதுல அது இந்தியாவிலேயே வந்து நாங்கள் தான் எல்லாமே, எங்களுக்கு தெரியாத சட்டமே கிடையாது, அரசியல் அமைப்பு எங்களுடைய பாக்கெட்டில் அப்படின்னு பேசக்கூடிய ஒரே அரசு எதுன்னா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அதே திராவிட முன்னேற்ற கழகம் சட்டத்தை பற்றி பேசுவார்கள், அரசியலமைப்பை பற்றி நிறைய பேசுவாங்க. ஆனால் செயல்படுத்துவது என்பது அவர்களுக்கு முரணானது செயல்பாடு அப்படிங்கிறது வந்து தெளிவான விஷயம். நிறைய விஷயத்தில் அவங்க அப்படி நடந்துக்குவாங்க. ஏன்னா இரண்டு விதமான முடிவுகளை எடுப்பாங்க. ஒன்று, அது அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறத சாதகமாக பேசுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டாலினுடைய பேர் வச்சு எல்லாமே வந்திருக்கு. அது சம்மந்தமாக கோர்ட்டு கூட கேஸ் வந்துருச்சு. இப்போ அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி மேட்ரு வந்து தலைமை நீதிபதியோட கோர்ட்டில் ஐட்டம் நம்பர் 13 வந்து அது சம்மந்தமாக போயிட்டுருக்கு.
ஆமா.
அந்த வழக்கு தெளிவாக வந்து அம்மா குடிநீர், அம்மானுடைய உப்பு, அம்மானுடைய உணவகம் அதெல்லாம் வச்சுருக்கிறீங்க கேள்வி கூட மா சுப்பிரமணியம் அவர்கள் அமைச்சர் வந்து கேட்டிருக்காங்க.
உணவகம்.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே 2015 உச்சநீதிமன்றம் வெரி கிளியராக சொல்லியிருக்குது, எந்த ஒரு யாருடைய பெயரும் யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது இருப்பவர்களோ அல்லது இறந்தவர்களோ. அதை இருக்கிறவர்களுடைய பெயர் வந்து எப்படின்னா, அதனுடைய திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்னு சொன்னால் அரசு நிகழ்வுகளில் கட்சியினுடைய சிம்பிள்ஸை பயன்படுத்தக்கூடாது. அவங்களுடைய தலைவர்கள், அதாவது வந்து இப்போ வந்து பழைய தலைவர்கள் இறந்தவர்கள் பேரையோ அந்த அமைச்சர்களுடைய போட்டோ போட்டு எதுவுமே பண்ணக்கூடாது. யார் யார் போட்டோ போடலான்னா, அதாவது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியானுடைய போட்டோ போடலாம், தலைமை நீதிபதியினுடைய போட்டோ போடலாம், ரைட்டா? இது எல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெட்டிஷன் மறுபடியும் வந்து கரெக்ஷன் ரிவ்யூ பெட்டிஷன் போடுறாரு எங்கே உச்ச நீதிமன்றத்தில். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சிட்டிங் சிஎம் உடைய போட்டோவை போட்டுக்கலாம், ஆனால் அதற்காக வந்து என்ன பண்ணக்கூடாது, இந்த கட்சியினுடைய, அதாவது ஒரு அரசியல் கட்சி வந்து தனியாக ஒவ்வொரு கட்சியும் அரசியல் கட்சி இருக்கும், அந்த கட்சியினுடைய சிம்பிளோ வேற எந்த விதமானதையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு தெளிவாக 2016 ஜட்ஜ்மெண்ட்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. வெரி கிளியராக கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். அது எல்லாத்துக்கும் தெரியும். தெரிந்தும் அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கொடுத்துருக்கிற எல்லாமலையுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அப்படிங்கிற வாசகத்தை யூஸ் பண்ணி எங்களுடைய ஆட்சியில் அப்படிங்கிறதெல்லாம் போட்டு இப்போ என்ன போட்டிருக்கணும், தமிழக அரசு தலைமையில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை செய்கிறார் அப்படின்னு போட்டுக்கலாம். ஸ்டாலினுடைய உங்களுடன் ஸ்டாலின் அது எல்லாத்துக்குமே தெரியும். என்ன தெரியும்? 2021லிருந்து 2026 வரல இப்போ எந்த 5 வருஷத்துக்கு யார் முதலமைச்சர்னு எல்லாத்துக்கும் தெரியல. யாரும் அந்த அளவுக்கு வந்து மூளை இல்லாமல் இருக்கக்கூடிய யாருமே இல்லையே. இன்னைக்கு எல்லாத்துக்கும் வில்லேஜ் இருக்கிறவங்களுக்கு கூட யாரு இப்போ முதலமைச்சராக இருக்கிறாங்கன்னு தெரியும், அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு.
கண்டிப்பா.
அப்படி இருக்கிற போது இந்த செயல்பாடு திராவிட முன்னேற்ற கழக அரசு தெரிந்தே வந்து இதையுமே ஒரு விளம்பரமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேப்பரில் அவங்க வந்து இன்னைக்கு கோர்ட்லேயே அந்த கேள்வி கேட்டிருக்காங்க, அம்மானுடைய பேர் வச்சிருக்காங்க. அம்மாங்களுடைய பேர் வந்து அது ஒரு நார்மலான பேர், எந்த விதமான கட்சியினுடைய சம்மதமாகவோ அம்மா உணவகம்னு தான் வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒன்று ஜெயலலிதா உணவகம்னு வைக்கலையே, ரைட்டா?
கண்டிப்பா.
ஸோ வேற எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு உணவகம்னு வைக்கலையே. ஸோ இவ வச்சிருக்கிறது வந்து எப்படின்னா அடைமொழியோ எதுவுமே கிடையாது, சும்மா அம்மானு கூப்பிட்டுக்கிறனா அம்மானு இருக்குது, அவ்வளோ அம்மானு உணவகம்னு வச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியே போட்டிருக்காங்க. மு.க. ஸ்டாலின், ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு இந்த பெயர் வச்சிருக்காங்க. அதுதான் கூடாது என்பதை தெளிவாக as per the judgment of the supreme higher authority. ஏன்னா ஆர்டிக்கல் 141 பிரகாரம் உச்சநீதிமன்றம் ஒரு சட்டத்தை இயற்றினால் அதை ஹைகோர்ட்டு, லோயர் கோர்ட் எல்லாருமே இந்தியாவில் இருக்கிற அத்தனை கோர்ட்டும் ஃபாலோ பண்ணணுங்கிறது சட்டம். அதை யாரும் வந்து மாற்றி பேசவே முடியாது, அதற்கு எகென்ஸ்டாக ஒரு தீர்ப்பும் கொடுக்க முடியாது.
முடியாது.
அதுதான் வந்து சட்டத்தினுடைய நிலைப்பாடு. இப்போது
ஆனா இப்போ எல்லா இடத்துலயுமே அந்த போஸ்டர் எல்லாமே இருக்குது. அந்த திட்டங்கள் தான் வந்து மக்கள் வரவேற்கிறாங்க அப்படின்னு தானே வந்து அமைச்சர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
மக்கள் வரவேற்கிறதுங்கிறது வேற, தவறான அதாவது வந்து யார் கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கோர்ட் அவமதிக்கிறது இல்லை, அதுக்கு வந்து கண்டிப்பாக கோர்ட் அவமதிக்கிறது எத்தனை தடவை இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து தலைமை நீதிபதி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் செக்ரட்டரி கூப்பிட்டு வார்னிங் பண்ணி கை கட்டிட்டு நின்னாங்கல்ல.
ஏன்னா இது கோர்ட் அவமதிக்கிற மாதிரி தானே. ஆமா.
அதுதான் அரசாங்கம் வந்து எப்படி நடக்குது இப்போ, தலைவிரித்தாடுகிறது, அதாவது குற்றச்செயல்கள் தலைவிரித்தாடுது. கோர்ட், ஹைகோர்ட், அதாவது வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க கோர்ட்டு ஹைகோர்ட்டு தான், ரைட்டா? சென்னை உயர்நீதிமன்றம். அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கக்கூடிய உத்தரவுகளை செயல்படுத்துவதற்கு அரசு அதிகாரிகள், அதாவது வந்து யார், இந்த தமிழகத்தினுடைய தலைமை செக்ரட்டரி, அதாவது வந்து அவரே செயலரே வந்து அதை வந்து உபயோக பண்ணல. அதுக்கு காரணம் என்ன? அதை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர். காரணம் என்னன்னா அவர் வந்து தன்னுடைய விளம்பரங்களை தான் பண்ணிட்டு இருக்கிறார். அரசாங்கம் வந்து அவங்க வந்து எலெக்ஷன் இப்போ வந்துருச்சு, அதை பற்றி பார்க்குறாங்க. மற்ற விஷயங்கள் தான், அதாவது வந்து அவங்களுடைய பிஸ்னஸ். அதான் ஏற்கனவே ஒன்று சொல்லுவேன், பூச்சாண்டி குடும்பம். அது குடும்பம் ஒரு திட்டமிட்ட குடும்பம், அதாவது பிளானோட எவ்வளோ வந்து ஏற்கனவே 8000 கோடி சொத்து இருக்குது, அதை எப்படி 16,000 கோடி பண்றது? அப்பா 8000 கோடி சேர்த்து வச்சுட்டு போயிட்டார். அதை 16,000 கோடி எப்படி பண்றதுங்கிறது தான் இந்த குடும்பம் செயல்பட்டு இருக்குது ஒழிய மக்களுக்கான அரசு கிடையாது. அதனால தான் வந்து எல்லா இடத்துலையும் குற்ற செயல்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது. பாருங்க, இன்னைக்கு பேப்பரில் தினகரன் பத்திரிக்கை எடுத்து பாருங்க, அதுலேயே எங்கே பார்த்தாலும் வந்து பெண்கள் வந்து கற்பழிப்பு அப்படின்னு இன்னைக்கு பேப்பரில் இருக்கு. ஸோ எல்லா இடத்திலும் குற்றச்செயலும் இருந்திருக்குது. சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய அரசு அல்ல, சட்டத்திற்கு எதிராக இருக்கிறதுனால கண்டிப்பாக இப்போ சென்னை ஹைகோர்ட்டில் வந்து கண்டெம்ட் பெட்டிஷனில் சூமோட்டோவே எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கிறது. எத்தனை கேஸில் எடுப்பீங்க? அவ்வளோ கேசஸ் வந்து பெண்டிங் இருக்குது. அவங்க செஞ்சிருக்கிற ஒவ்வொரு செயல்பாடுகளிலுமே கண்டெம்ட் ப்ரொசீடிங் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து மு.க. ஸ்டாலின் அவங்க கொடுத்த விளம்பரத்தில் கண்டிப்பாக அவங்க வந்து ஸ்டே இருக்கிற போதே அடுத்த நாளே அவங்க வந்து அதே அன்னைக்கு நலங்பாலும் திட்டம் அது கொண்டு வந்தாங்க.
நலம் காக்கும் ஸ்டாலின். இன்னைக்கு கோர்ட்ல இந்த கேஸ் போயிட்டு இருக்க பட்சத்துல பணி நியமன ஆணை அப்படிங்கிறது வந்து திமுக ஆட்சியில் தான் இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கு.
ஆமாம், அதையும் பண்ணியிருக்கிறாங்க. அது பண்ணிடக்கூடாது, இது எல்லாம் பண்ணவே கூடாது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் முதல் பேஜ்லேயே இருக்குது. அது வந்து சட்ட பிரகாரம் என்ன உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதை வந்து வித்ரா பண்ணணும். இந்த மாதிரி விளம்பரங்கள் கொடுப்பதற்கு இதுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் தெளிவாக. இதற்காக ஒரு மனு சிஏஜி, அதாவது அந்த வந்து அந்த துறைக்கு மிகப்பெரிய அதிகாரம் என்னன்னா, ஒன்று பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டு கேள்வி கேட்கலாம். அதுக்கடுத்து அதாவது ஆடிட்டர் ஜெனரல், சென்ட்ரல் ஆடிட்டர் ஜெனரல்னு சொல்லிட்டு அந்த துறை இருக்கிறது. அந்த துறைக்கு நாம் வந்து மனு போட்டோம்னா கண்டிப்பாக அதுவும் வந்து நடவடிக்கை எடுத்து அதற்குண்டான செலவுகள் எவ்வளோலாம் ஆச்சோ அந்த செலவுகளெல்லாம் யார் பே பண்ணணும்னா அந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி பே பண்ண வேண்டியது இருக்கும்.
ம்.
அது வந்து சட்டத்தில் இடம் இருக்கிறது. அது யாராவது மனு, பொதுநல மனுக்கள் போட்டோ அல்லது வந்து ஒரு லெட்டர் டு the சிஏஜிக்கு அனுப்பிச்சாவோ கண்டிப்பாக ஆடிட்டர் ஜெனரல் ஆஃபீஸ் மூலியமாக அதனுடைய செய்த செலவுகள், அதில் ஏற்பட்ட நஷ்டங்கள் அத்தனையும் இந்த கட்சியின் மூலியமாக கண்டிப்பாக அரசுக்கு செலுத்த வேண்டும்.
இப்ப இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களுக்குமே கலைஞர் கருணாநிதி, கருணாநிதி அப்படின்னு அந்த பெயரையே தானே வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
இப்போ
இத வந்து கோர்ட் இதன் மூலமா இதை எடுத்து பேசுமா?
கண்டிப்பாக கோர்ட்டில் எடுத்து பேசணும். அதாவது வந்து கண்டிப்பாக வழக்கறிஞர் வந்து அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, ஒரு பொது வெளியில் இருக்கக்கூடிய காமன் மேன் அவங்களுமே வந்து இந்த வழக்கு சம்மந்தமாக பேச போது நிச்சயமாக தெளிவாக எடுத்து கூற வேண்டிய விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக எந்த ஒரு நபரினுடைய பெயரை தனிப்பட்ட முறையில் பெயரை வைக்கக்கூடாது.
ம்.
அது எந்த அடிப்படையில்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் பேர் மேலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்றோ வேறு ஏதாவது கட்சியினுடைய பெயரையோ கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதோட அந்த பார்ட்டியினுடைய முன்னாள் முதல்வராக இருந்தாலும் சரி, அதை தோற்றுவித்தவராகவும் சரி, அந்த பேர் எதையுமே அதில் வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டத்தில் இருக்கிறதுனால அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொன்னால் இப்போ நாளைக்கு ஒரு மனு போட்டால் கூட அதற்குண்டான செலவுகளை, அதற்குண்டான நஷ்டங்களை யார் பே பண்ணும்னா திராவிட முன்னேற்ற கழக கட்சி யார் செய்கிறாங்களோ அவங்க பே பண்ணி ஆகணும்.
இப்போ அரசியல் பிரச்சாரங்கள் வந்து தேர்தலுக்கான பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. இப்போ அவங்க அரசு மக்களுடைய பணத்துல தானே வந்து அவங்க பிரச்சாரமே செஞ்சுட்டு இருக்காங்க. அதை எல்லாமே முன் வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது எல்லாமே கம்ப்ளீட்டாக, அதாவது அரசுக்கு முன்னாடி இப்போ அரசு அப்படிங்கிற பேரில் அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சாரங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, அவங்க உங்களுக்கு ஒரு விளம்பரம் அதாவது 45 நாட்களில் அதாவது மக்களை தேடி வீடு தேடியே வந்து நாங்கள் செய்வோம் சொல்றோம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா கலெக்டர் தான் எல்லாம் போகிறாங்க. எதை தூக்கிட்டு போகிறாங்கன்னா திமுகனுடைய சின்னம், திமுகனுடைய இருக்கக்கூடிய சிம்பிள் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு போய் ஓட்டுறாங்க. அது எல்லா டிவிலையுமே வருது. இப்போ போயிட்டு என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வர்றாங்க. நான் நேற்று இரவு கூட வந்து நான் என்னன்னா, உதயசூரியன் சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ, அவர் என்ன பண்றாருன்னா போயிட்டு ஒரு விளக்கத்தை கேட்டுட்டு இருக்கிறார்.
பேரே அதுவா?
ஆமா, அவர் பேரு உதயசூரியன், அவர் பேரு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, போயிட்டு ஏதோ அவர் போய் ஒட்டுறதுக்கு போறாங்க, ஸ்டிக்கர் ரவுண்டா இருக்கு. அப்ப கேட்கிறாரு, ஒரு ஒரு பொது மனிதர் ஒரு கேட்கிறாரு, ஏனுங்க ரோடே போட மாட்டேங்கிறீங்க, நீ இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒருமையில் போடா அப்படின்னு திட்டுறாரு. அந்த வீடியோ எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ வைரலாக பரவிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்னா, கண்டிப்பாக போலீஸ் ஆஃபீஸர் உடனடியாக அதை பார்த்தால் நடவடிக்கை எடுத்திருக்கணும். என்ன பண்ணியிருக்கணும், ஒரு அதிகாரி பார்த்துட்டு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அதிகாரியோ யாராவது வந்து ஒருமையில் திட்டுவதற்காக இருந்தாலும் சரி, அல்லது தவறான முறையில் கேள்வி கேட்கறதுக்கு தான் மக்கள் கேள்வி கேட்காம இருப்பாங்களா? இப்போ ஒரு எம்எல்ஏவே அந்த மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபடுவது மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, அது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு.
ஆமா,
அந்த கோர்ட் எப்படின்னா 2015-16 இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் ஆல்ரெடி பெண்டிங், அதாவது வந்து ஜட்ஜ்மெண்ட் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. இப்படித்தான் வந்து ஒரு செயல்முறை இருக்கணும். அதாவது வந்து ஒரு அரசு எப்படி ஒரு போஸ்டெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, எந்த மாதிரி அரசாங்கங்கள் வந்து விளம்பரங்கள் எல்லாம் எப்படி செய்யறது அப்படிங்கிறது வந்து ஒரு நடைமுறை கைட்லைன்ஸ் இருக்குது. அதோட எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த பவர் இருக்கு. எலெக்ஷன் கமிஷனுக்கு என்னன்னா, எலெக்ஷன் டைம்ல மட்டும் அது பண்றது இல்லை, அது இல்லாத நேரங்களும் கூட ஒரு அரசு தன்னுடைய எல்லையை மீறி செயல்படக்கூடாது.
கண்டிப்பா. இப்போ இந்த டைம்ல வந்து தமிழக அரசுல வேலை செய்யக்கூடாது. அதாவது அரசு அதிகாரிகள் ஒரு கட்சியினுடைய சின்னத்தை எடுத்துக்கிட்டு போறது வந்து கோர்ட் இதை அதெல்லாம் கேள்வி கேட்கலாம் இல்லையா? இது வந்து காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா கேள்வி கொள்ளு, காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம். கோர்ட் வந்து உடனடியாக அவங்க மீது, அதாவது ஒரு சில ஜட்ஜஸ் வந்து இப்போ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டே எடுக்கலாம். இப்போ அப்படி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் எடுத்தோ இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜட்ஜு வந்து எடுத்தாங்கன்னா உடனே அந்த ஜட்ஜை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் வந்து ஒருதலை பட்சமாக நடத்துகிறார், அந்த ஜட்ஜை வந்து மிரட்டுவாங்க.
இந்த ஜிஆர்எஸ் உடைய
ஜிஆர் சுவாமிநாதன் விஷயத்தில் வந்து அந்த வாஞ்சிநாதன் ஜிஆர் சுவாமிநாதன், அதாவது எப்படின்னா கோர்ட்டோட ப்ரொசீடிங்ஸை அதாவது வந்து அப்போ என்ன உடனடியாக நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாபக்கேடு என்னன்னா, கோர்ட்டில் ஒரு செயல் நடந்ததுன்னா உடனடியாக ஜாதி அடிப்படையில் நடந்துருச்சு, மதம் அடிப்படையில் நடந்துருச்சு, உடனடியாக வந்து ப்ரெஷரில் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து பிராமின், இவர் வந்து செட்டியார், இவர் வந்து கவுண்டரு, இந்த மாதிரி ஒரு சாயங்களை பூசி மக்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான செய்தி வந்து பரப்புறது. அதனால என்ன ஆகுதுன்னா, ஜட்ஜஸ் வந்து எல்லாருமே உடனடியாக ஒரு சுமோட்டோவை எடுக்கிறதில்ல. சரி, நான் ஒன்று கேட்குறேன், ஒரு முதல்வர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் வந்து நாட்டை ஆள்றவர் வந்து ப்ராப்பராக நாட்டை ஆளுமா, அல்லது ஹைகோர்ட் போய் கோர்ட்டை வந்து நாட்டை ஆள முடியுமா? ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு வந்து ஒவ்வொரு கேஸையும் இதெல்லாம் படித்து பார்த்துக்கிட்டு பேப்பரில் என்ன வருதுன்னு பார்த்துட்டு ஒரு கோர்ட் இந்த நடவடிக்கை எடுத்துட்டு இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஒன்று, பொதுமக்கள் வந்து என்ன பண்ணணும், அதுக்கு எகென்ஸ்டா ஒரு மனு போடணும். அந்த மனு போட்டால் அந்த பொதுமக்கள் எத்தனை பேர் போடுவாங்க? அவங்க போட்டால் அவங்களுடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம்? எத்தனையோ பேர்த்த நடு ரோட்ல வெட்டி எறிஞ்சிருக்கிறாங்களே, அது உண்மைதானே? அது நிறைய கேஸ் பெண்டிங் இருக்குது இல்ல?
கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கிற போது இப்போ சிஏஜி கூட இந்த இத்தனை கேஸ்ல இத்தனை வந்து விளம்பரங்கள் வந்திருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்து ஒருத்தர் போடுறாருன்னு வச்சுங்க, அவங்களுடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம் இந்த அரசுல? மக்கள் வந்து எல்லா விஷயத்திலையுமே அதாவது ஒரு சமநிலைப்பாடான ஒரு அரசு இருக்கணும். ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும்? மக்களுக்கான அரசாங்கமா இருக்கணும். மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அரசாங்கமா இருக்கணும். நான் போன தடவையே வந்து நான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு அரசானது எல்லாமே ஒரு விளம்பரமெல்லாம் கொடுக்கறது பெருசு இல்லை.
நிச்சயமா.
நான் இத்தனை விஷயங்களை செய்திருக்கிறேன், 1 2 3 4 அப்படின்னு கலைஞர் திட்டம், கலைஞருடைய லைப்ரரி அப்படின்னு பேரை வச்சு நிறைய விளம்பரங்கள் கொடுக்கறது இல்லை. அந்த விளம்பரங்களுக்கு மக்கள் கேள்வி கேட்கின்ற பொழுது ஒரு சின்ன கேள்வி வந்தா கூட அதை பொதுவெளியில் பப்ளிஷ் பண்ணக்கூடிய அரசாங்கம் வெப்சைட்ல அப்லோடு பண்ணணும். நான் தெளிவாக சொல்றேன், வெப்சைட் தமிழ்நாடுனுடைய வெப்சைட்ல எவ்வளவு, இப்போ சென்னை மாநகராட்சியினுடைய செயல்பாடு எடுத்துக்கலாம். சென்னை மாநகராட்சியில எத்தனை விதமான எவ்வளவு ஃபண்டெல்லாம் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க, அதுல எவ்வளவு ரோடு வேலை செஞ்சிருக்குது, யாரு கான்ட்ராக்டர், என்ன செயல்பாடு இது வரலும் என்ன நல்லா நடந்து முடித்திருக்கிறதுன்னு கண்டிப்பா என்ன பண்ணணும், மக்களுக்கு வெளிப்படையாக அதை அப்லோடு பண்ணியிருக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் பண்ணணும். அதைத்தான் நான் லாஸ்ட் டைம் ஒரு கேள்வி வந்து வேற ஒரு இன்டர்வியூ கூட சொல்லியிருப்பேன். இப்போ மக்களை காக்கும் திட்டமாக இருந்தாலும் சரி, பெண்கள் மகளிர் உதவிக்காக பணம் கொடுக்குற 1000 ரூபாய் திட்டமாக இருந்தாலும் சரி, 6வது முதல் 12வது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து அவங்க வந்து கல்லூரிக்கு வரக்கூடிய திட்டமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த விதமான ஃபினான்சியல் பெனிஃபிட்ஸாக இருந்தாலும் சரி, ரோடு கான்ட்ராக்ட் எந்த பில்டிங்காக இருந்தாலும் சரி, அரசாங்கம் கண்டிப்பாக வெளிப்படைத்தன்மையோட வந்து தன்னுடைய வெப்சைட்ல அப்லோடு பண்ணி வைக்க வேண்டியது தன்னுடைய கடமை. அதுல தவறுகள் இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்து கேள்வி கேட்கின்ற உரிமை இருக்கிறது. அந்த கேள்விக்கு பதில் வரவில்லை என்றால் ஒவ்வொருத்தருமே கோர்ட்ல போய் ஃபைல் பண்ணுறது இருக்கும், கண்டிப்பா கேஸ் ஃபைல் பண்ணலாம். அதுவும் எப்படின்னா, இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவுல மக்கள் வந்து அப்படி துணிச்சலாக சென்று செய்வார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. உங்களுக்கு தெரியும், கடந்த 2 நாளைக்கு முன்னாடி ஒரு இதில் வந்து எம்பி எம்எல்ஏ 2 பேருமே போலீஸ்க்கு முன்னாடி வந்து சமரசம் பஞ்ச வேண்டிய ரெண்டு பேரும் வந்து பிடிச்சி இழுத்துட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா,
அந்த மாதிரி ஒரு அரசாங்கம்,
தங்க தமிழ் செல்வன் மகாராஜா ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா.
செயலற்ற அரசு. இப்ப முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னே தெரியல, துணை முதல்வர் என்ன பண்றாருன்னு தெரியல. அவங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனி டிபார்ட்மெண்ட்டை நிர்வகிக்கிறாங்க. எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நிர்வகிக்கிறாங்கன்னு தெரியல.
இன்னைக்கு வந்து முதலமைச்சராக்குன சசிகலாவையே யாருன்னு கேட்ட ஒரு பச்சை துரோகி எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய கருத்து சார்?
அதாவது வந்து இந்த இடத்துல வந்து உங்களுடைய கேள்வி வந்து சேகர் பாபு வந்து கேட்டாருன்னு சொல்றது எனக்கு வந்து மிகப்பெரிய அது ஒரு சிரிப்பாக இருக்குது. சேகர் பாபுன்னு ஒரு யோக்கியமானவர் கிடையாது. முதல் சேகர் பாபு வந்து தன்னுடைய நிலைமை பற்றி தெரியணும். தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, துரோகத்தை பற்றி பேசுறதுக்கு வந்து இப்போ இவர் வந்து எடப்பாடியார் எந்த விதத்தில் துரோகம் பண்ணிட்டாரு? ஒரு கட்சி, அதாவது புரட்சி தலைவர் பொன்மனச்செல்வர் எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த கட்சி. என்னென்ன ஆரம்பிச்சிருக்கிறார் கட்சி? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சிருக்கிறது. அந்த கட்சியை சிறப்பாக நடத்தி ஏழை எளிய மக்களுக்காக நிறைய செஞ்சிருக்காங்க. அதற்கு பின்னிட்டு வந்து அவருக்கு வாரிசுகள் யாருமே கிடையாது. ஜானகி அம்மாள் அவங்க வந்து தன்னுடைய அவங்களும் வந்து சிஎம்மாக இருந்தாங்க. அப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க வந்து அந்த கட்சியை வந்து அதில் ஒரு போட்டிகள் இருந்தது. ஆனால் இருந்தாலும் வந்து அம்மானுடைய ஜானகி அம்மானுடைய சூழ்நிலையை தெரிந்து அம்மா ஜெயலலிதா அவங்களுடைய கட்சி வந்து நீங்கள் நடத்தலாம் அப்படின்னு அம்மா கையில் ஒப்படைச்சாங்க. உடனே வந்து அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் தான் வந்து இதய தெய்வம் அவர்கள் வந்து கட்சி நடத்துறதுக்கு ஆரம்பித்தாங்க. அவங்க நடத்திட்டு இருக்கிற போது எப்படி நடத்துகிறாங்க? சிறப்பாக ஒரு கட்டுக்கோப்பான சூழலில் நடத்திட்டு வராங்க. கூட இருக்கிறாங்க, ஜெயலலிதா கூடவே இருக்காங்க. அம்மாவை வந்து பாதுகாத்துக்கூடிய இடத்துல யார் இருந்தாங்க? சசிகலா அவங்க தான் இருந்தாங்க. இவரு வந்து ஓ பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம், விஸ்வநாதன், எடப்பாடியார் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள், அவங்க எல்லாருமே இருக்காங்க. எடப்பாடியாருக்கு வந்து எப்போ சீட்டு கொடுத்தாங்க? 1989 அம்மா வந்து தனியாக வந்து செயல்படுகின்ற பொழுது சேவல் சின்னத்தை கொடுக்கிற போது சேவல் சின்னத்தில் கொடுத்தாங்க, ஜெயிச்சாரு. அப்ப இருந்து அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு முறையும் அவருக்கு தான் அந்த தொகுதி கொடுத்தாங்க. ஒரு முறை வந்து அந்த தொகுதி வந்து கூட்டணியில் வந்து வேற ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு நினைக்கிறேன் அந்த தொகுதியை வந்து ஒதுக்கிடுறாங்க. அந்த தொகுதி ஒதுக்குன போது கூட அம்மா வந்து வேறொரு தொகுதியில் நிற்க சொல்லி வந்து சொல்றாங்க. இல்லைம்மா, நான் வந்து இந்த தொகுதியிலேயே நான் வேலை செய்கிறேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அம்மாவே கூப்பிட்டு 96 98 வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆக்குறாங்க. ரைட்டா? ஒரு முறை கூட எடப்பாடியார் அவர்களை கைவிட்டதே கிடையாது. அவர் என்னைக்கு அரசியலில் வந்து அதாவது வந்து கிளை செயலாளராக இருந்தார், அதுக்கு பண்ண மாவட்ட செயலாளர். அவர் ஒன்றும் சும்மா வந்து அப்படியே நேற்று பேஞ்ச மாலையில அப்படியே இன்னைக்கு முளைச்ச காளான்னு இல்லை, அவரு படிப்படியாக அந்த இடத்துக்கு வராரு. ஆனா ஓ பன்னீர்செல்வம் அந்த இடத்துல இருக்காங்க, அவங்க எல்லாம் ஒரே கம்யூனிட்டி சேர்ந்தவர்கள். அவங்க வந்து ஓ பன்னீர்செல்வம் அவருடைய அம்மானுடைய ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. சசிகலா அம்மா கூட தானே இருந்தாங்க அந்த அம்மா.
ஆமா,
அந்த அம்மாவுக்கு எல்லாம் தெரியுமில்ல. இன்னும் ஒரு கேள்வியே ஒன்றும் முடியல. அந்த அம்மா மேல நடவடிக்கை எடுக்க இதே வந்து என்ன சொன்னாங்க, இதே ஸ்டாலின் வந்து என்ன சொன்னாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து யார் வந்து அம்மாவுக்கு யார் வந்து அம்மா இறந்ததுக்கு உண்டான காரத்தை நான் வந்து தேடி கண்டுபிடித்து துப்பறிவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் வீரவசனம் பேசினாங்க.
கண்டுபிடிப்பேன்னு சொன்னார்.
அப்புறம் அதே வந்து இன்னைக்கு வந்து ஓபிஎஸோட வந்து மிகவும் நெருக்கமாகவும் ரொம்ப இருக்கிறாங்க. ரைட்டா? அந்த நெருக்கங்கள் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். அது வந்து நாளைக்கு கூட்டணியா மாறுதா,
இதை அரசியலா மாத்த வேண்டாம்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு இல்லையா?
அது வந்து அது எல்லாருமே இருக்கிறாங்க. அது வந்து நான் அது வந்து இன்னும் முடிவாகல. அது உண்மையாலுமே வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அவரோட போறாரா இல்லையாங்கிறது வந்து அதை வந்து முடிவாகாத விஷயம். அதை வந்து நம்ம வந்து இல்லை தெரியாத விஷயத்தை வந்து இல்லை ஜாயின் பண்ணிட்டாரு, கட்சியில ஜாயின் பண்ணிட்டாரு, இல்லை கூட்டணி வச்சுட்டு அவர் கட்சியே ஒன்றும் ஆரம்பிக்கல. அப்புறம் மக்கள் வந்து இல்லை அவரோட ஜாயின் பண்ணிட்டாருன்னா அப்படின்னா கூட்டணியா ஜாயின் பண்ணாரா அல்லது கட்சியிலேயே ஜாயின் பண்ணிட்டாரா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் ஒரு விளக்கமான தெளிவான இல்லை. ஆனா நீங்க கேட்ட கேள்வி துரோகம் அப்படிங்கிற செயல், எடப்பாடியார் வந்து அவருக்கு கிடைத்த வாய்ப்பை அப்படின்னா நீங்க வந்து எல்லாருமே ஜெயலலிதா அம்மாவை துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லுவீங்களா? நீ வந்து சேகர் பாபு அம்மா தானே இருந்தீங்க 96 வரலும், அதுக்கு பின்னாடி தானே நீங்க வந்தீங்க. உங்க மேல எவ்வளவு எல்லாம் ஊழல்கள் இருக்குது. இப்போ சீக்கிரமா ஜெயிலுக்கு போக போறீங்க. இந்த ஆட்சி முடிந்தா அடுத்த ஆட்சி வரும்போது சேகர் பாபு நம்பர் 1 பர்சனா ஜெயிலுக்கு போவீங்க. ஆனா துரோகத்தை வந்து சசிகலாவுக்கு துரோகம் பண்ணிட்டான்னு சொல்ற அளவுக்கு அப்படின்னு ஜெயலலிதாவே துரோகம் பண்ணிட்டாங்கன்னு தானே சொல்லுவீங்களாட்டிருக்கு. அவருக்கு கிடைத்த வாய்ப்பு, அப்ப சூழ்நிலை சசிகலாவும் உள்ள போறாங்க. அவங்கள வந்து என்ன சொல்றாங்கன்னா இவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டாரு, அதுல என்ன போய் துரோகம்? ஆனா எனக்கு குடித்த வாய்ப்பை எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா உடனே அதுக்கு நான் உன்னுடைய கைப்பொம்மையா இருக்கணுமா? நாட்டு மக்களுடைய நலன் பெரிதா அல்லது வந்து அந்த அம்மா சொல்றதை கேட்டுட்டு தலையாட்டி பொம்மையா இருக்கிறது முக்கியமா? அவர் என்ன செய்யறாருன்னா எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு தனக்கு கிடைத்த பதவிக்கு அவர் கிடைக்குது, எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதாக வந்து அவரை செலக்ட் பண்றாங்க, அவர் ஓகே சொல்லிடுறாரு. அதற்கு பின்னிட்டு அவர்களுக்கு ஒரு கைப்பாவையாகவோ அவர்கள் சொல்லக்கூடிய செயலுக்கு தலையாட்டி பொம்மையாகவோ இருப்பதற்கு அவர் ரெடியா இல்லை. காரணம் ஏன்னு தெரியுமா? மக்கள் நலன் தான் முக்கியம், அம்மானுடைய கொள்கை, அதாவது இதய தெய்வம் அம்மானுடைய கொள்கைகள் தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக அம்மானுடைய செயல்பாடுகள், பொன்மனச்செல்வனுடைய செயல்பாடுகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் வந்து அவர் இப்ப பாடுபட்டு இருக்கிறாரு வெளியே மக்களுக்காக, தமிழக மக்களுடைய எதிர்காலத்திற்காக, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும் என்று ஒரு சுதந்திரமே வாங்கணும். வீட்டிலிருந்து விடுந்தர இப்ப பண்ணிட்டு இருக்கிறத சுதந்திர போராட்டம் தான். அவர் ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு இருக்கிறது. என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு தெரியுமா? மக்களிடம் போய் சொல்றார், இதெல்லாம் நடந்துட்டு இருக்குதப்பா, இத்தனை கொடுமைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால வந்து நீங்க எல்லாரும் வந்து உஷாரா இருங்க, ஏமாந்துராதீங்க அப்படின்னு சொல்றார். மக்கள் திரள் திரளாக, அதாவது அங்க ஆரம்பிக்கிற போது இருந்த கூட்டத்தை விட இப்ப வர வர அதிகமாகுது. இதுல வந்து துரோகங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. சரியான தீர்வு சரியான முறையில மக்களுக்காக அவர் செயல்பட்டு இருக்கிறார் தான் சொல்ல முடியும். ஆனா சேகர் பாபுக்கு அந்த தகுதியே கிடையாது.
சேகர் பாபு ஏன் ஜெயிலுக்கு போவாருன்னு சொல்றீங்க? என்ன காரணம்?
ஏன்னா என்னங்க ஊரே அது தெரியுதா, உலகத்துக்கே தெரியுதுங்க.
அவரும் அறநிலைத்துறையில
நீங்க வேற இந்த கேள்வி கேட்கறீங்க. ஒவ்வொரு மக்கள்
கும்பாபிஷேகம் பண்றாரு, கோயிலுக்கான நலத்திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்காரு.
பணத்தையெல்லாம் எடுத்துறாங்களே, எவ்வளவு பணம் வந்தது கணக்கு காட்டு, எங்க கணக்கு இருக்குது? சரி நான் சொல்றேன், ஒவ்வொரு வருஷமும் வந்து பழனியில எவ்வளவு வருமானம் வரும் தெரியும், மீனாட்சி அம்மன் கோயில்ல வரும். சரி, குடமுழுக்கு விழா வச்சா எவ்வளவு மக்கள் கொண்டு வந்து கொடுப்பாங்க பணங்கள்? பொதுவாகவே நம்மளுடைய மக்கள், தமிழகத்தை பொறுத்த மக்கள், அதாவது வந்து கோவில் திருவிழா இந்த மாதிரி விசேஷங்களுக்கு தாராளமாக செலவு செய்யக்கூடியவர்கள். தன்னுடைய அதாவது நகை போடுறவங்க, தாலி கொண்டு வந்து போடுறவங்க, இது மாதிரி நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் நார்த் இந்தியாவிலிருந்து வரவங்களும் இந்த கல்ச்சர் எல்லாம் பயன்படுத்திட்டு அவங்கெல்லாம் நிறைய டொனேஷன் பண்றாங்க. இந்த நீங்க ஒவ்வொரு கோயிலும் கும்பாபிஷேகம் நடந்தா ஒரு கோவிலுக்கு ஒரு 10 லட்சம் ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க எத்தனை கோவில் இருக்குது? தடிக்குளம் தான் நம்ம ஊர்ல கோவில் இருக்குது, ரைட்டா? கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல எங்க பார்த்தாலும் கோவில். அந்த கோவில எவ்வளவு வருமானம் வரும்? ஒவ்வொரு கோயிலும் கணக்கு போடுங்க. இப்போ என்ன தெரியுமா, கண்டிப்பாக சொல்றேன், ஒவ்வொரு கோவிலும் வந்த வருமானத்தை பூராமே அதுல எப்படி கணக்கு வச்சிருக்கிறாங்க? ரசீது உண்டா? வந்தக்கூடிய வருமானத்துக்கு ரசீது ஏதாச்சும் 4.5 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. எந்த கோவிலாவது இவ்வளவு வருமானம் வந்தது, இந்த வருமானத்தில் இவ்வளவு போக இவ்வளவு ஏற்கனவே லாஸ்ட் இயர் வந்து இந்த வருஷம் இவ்வளவு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன ஆதாரம்? மக்கள் கொண்டு போய் உண்டியல போட்டுறாங்க. என்றதை வந்து ஏதாச்சும் கணக்கு வச்சிருக்காங்களா? கேமரா வச்சு என்றீங்களா? இல்லை யாரோட முன்னில வந்து அந்த வந்து பூட்டெல்லாம் உடைச்சு இந்த வரக்கூடிய வருமானத்தை யார் எடுத்தது? என்னைக்காவது என்ன ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு கேட்கிறேன். இதுவரையில அந்த ரெக்கார்ட்ஸை கொடுக்கவே கிடையாது. ஆகவே கண்டிப்பாக சொல்றேன், அவர் வந்து முதல், அதாவது உதயநிதிக்கு முன்னாடியே, உதயநிதி வந்து ஜெயிலுக்கு போறது உறுதி, அதுக்கு முன்னாடி முதலே வந்து ஜெயிலுக்கு போறது வந்து இவரு நம்ம சேகர் பாபு போவார். அவர் துரோகம்னு சொன்னதுக்காக சொல்லல, துரோகங்கிற வார்த்தை சொல்றதுக்கு அருகதையோ யோக்கியதையோ இல்லாத ஒரு அமைச்சர் அப்படின்னு சொன்னா சேகர் பாபு. அதனால அது கண்டிப்பா கண்டிப்பா ஜெயிலுக்கு போவார்.
தேமுதிக அதிமுகவினுடைய கூட்டணியில இருக்கு. ஆனா வந்து இப்போ முதல்வர் அவர்களை சந்திச்சுட்டு வந்து சீட்டு பேரம் நடந்ததா ஒரு பேச்சு வருதே.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் வந்து ஒரு தவறான தகவல். நான் அந்த மாதிரியெல்லாம் பிரேமலதா மேடம் அவர்களெல்லாம் வந்து நான் உங்களுடைய திருமணத்தில் போய் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். விஜயகாந்த் அண்டு பிரேமலதானுடைய திருமணத்தில் நான் வந்து அட்டன் பண்ணுவேன். அப்போ வந்து நான் பச்சையப்பாஸ் காலேஜில் ஸ்டூடெண்ட்டு, சுதீஷ் வந்து பிஏ லிட்ரேச்சர் படிச்சுட்டு இருக்காப்புல, நான் எம்ஏ படிச்சுட்டு இருக்கேன். அப்போ வந்து நான் வந்து காலேஜில் வந்து நான் ஒரு டிபார்ட்மெண்ட்டுடைய சேர்மனாக இருக்கேன் பச்சையப்பாஸ் காலேஜில்.
நான் அங்கே படிக்கிற போது எனக்கு தெரியும். அப்போ நான் திருமணத்தில் வந்து ராணி மெய்யம்மைன்னு நினைக்கிறேன். I think so. I am in the photos also இருக்கேன். பட்டு அவ்வளோ தூரம் வந்து ஒரு கட்டசிக்காக உடல்நிலை சரியில்லை அப்படின்னு இருக்கலாம். அதை அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான முடிவை எடுக்கிற அளவுக்கு பிரேமலதா மேடம் இல்லைன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி இது வந்து ஒரு பத்திரிகைகள் எழுதப்பட்ட செய்தி தானே வெளியே ஒரு உண்மையான செய்தியை இருப்பதற்கு கூட வாய்ப்பில்லைங்கிறது என்னுடைய கருத்து. அப்படி பிரேமலதா மேடம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய கட்சி இதோட வந்து முற்றுப்புள்ளி என்று அர்த்தம்.